அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்மளோட பணவளக்கலை பயிற்சி வகுப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு பண ஈர்ப்பு தாந்திரிக ரகசியம் நாகவல்லி மலர், நாகவல்லி பூ. இந்த பூவுக்கு ஒரு மிகப்பெரிய தாந்திரிக ரகசியம் இருக்குது. இந்த பூ தமிழ்நாட்டில் பல இடங்கள் இருக்குது. இந்த பூ இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி செல்வ வளம் மிக்கவர்களும் செல்வந்தர்கள் இருக்கக்கூடிய இடமும் செல்வங்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இடமாய் அமைந்திருப்பது தான் இந்த நாகவல்லி பூவோட ரகசியமே. இந்த பூவை வாய்ப்பிருக்கவர்கள் உங்களுக்கு கிடைக்கிற இடத்துல வாங்கி உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் முதுகுத்தண்டை நேராக கழுத்தை சீராக வைத்துக்கொண்டு இந்த உள்ளங்கையை இதை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மனதளவில் நம்ம பணவளக்கலையில் கொடுக்கக்கூடிய ஒரு தாந்திரீக வார்த்தையை பயன்படுத்த வேண்டும். அந்த வார்த்தை cancel poverty, cancel poverty, cancel poverty, cancel poverty, cancel poverty என்ற வார்த்தையை ஐந்து முறை சொல்லிவிட்டு, என்னிடம் செல்வம் வந்து கொண்டே இருக்கின்றது, எனது செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது, எனது செல்வம் மிளிர்ந்து கொண்டே இருக்கின்றது, எனது செல்வம் ஒளிர்ந்து கொண்டே இருக்கின்றது, நன்றி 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 என்கிற மந்திரத்தை சொன்ன பிறகு உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் என்ன வருமானம் வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நான் ஒவ்வொரு மாதமும் பத்து லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் சம்பாதித்து கொண்டிருக்கின்றேன் என்ற வாக்கியத்தை ஏழு முறை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டு இந்த தேவதையின் மேல் சத்தியம் செய்து இந்த மலர் மீது சத்தியம் செய்து சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். சங்கல்பம் செய்ததுக்கப்புறம் இந்த பூவில் இருக்கக்கூடிய ஒரு இதழை எடுத்து உங்களோட கேஷ் பாக்ஸ்லேயோ அல்லது உங்களோட பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. இந்த மலர் கிடைக்கும் போதெல்லாம் உட்கார்ந்து இந்த தியானத்தை செய்யுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மலரை பறிக்காமல் அந்த மரத்திற்கு கீழே இருந்து மரத்தோட ஒரு வேறாவது உங்கள் மேலே படுற மாதிரி உட்கார்ந்து இந்த தியானத்தை செய்யுங்க. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய வேரின் மூலமாக மரத்தில் இருக்கக்கூடிய அகர்ஷண சக்தி உங்கள் மொத்த உடம்புலையுமே இறங்கும். அப்படி மொத்த உடம்புல இறங்கும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பண தடைகளையும் மனத்தடைகளையும் உடைத்து செல்வத்தை பெருக்குவதற்கான மன எண்ணங்களை உருவாக்கி தரதுல மிகச் சிறந்தது இந்த நாகவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதை அப்படிங்கிற மலர். இது ஒரு மலர் தேவதை. இது ஒரு பூவாகவும் வச்சுக்கலாம், தேவதையாகவும் வச்சுக்கலாம். இதை வைத்து தியானம் செய்யுங்கள், பல மாற்றங்கள் கிடைக்கும். தமிழ்நாட்டில் நான் இருக்கிற ஊர் Coimbatore, இங்கே கோணியம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிதேவதை தான் இந்த நாகவல்லி. அந்த ஏரியா ஃபுல்லாக செல்வ வளம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டின் அதிக பணம் பேர் புகழ் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடியது போயஸ் கார்டன். அதை சுற்றியும் இந்த மலர்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இதில் இருக்கக்கூடிய ரகசியம் என்னன்னா, இந்த மலர் இருக்கக்கூடிய இடம் மரம், அந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் செல்வம் பெருகுகின்றது. ஆதலால் இந்த மலரை வைத்து தியானம் செய்யுங்கள். இந்த மலரை வைத்து உங்கள் வீடுகளில் பூஜை செய்யுங்கள், செல்வம் பெருகும். இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி பணவளக்கலை ரகசியங்களை தெரிஞ்சுக்கணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Nine seven nine double zero double four double two five. நன்றி. வாழ்க பணமுடன், வளர்க பணமுடன். நாகவள்ளி பூவின் தியானத்தை செய்யுங்கள். செல்வ வளத்துடன் வாழுங்கள்.